வணக்கம்ப்பா. இந்த வெயில் காலத்தில் ஒரு 10, 11 மணிக்கு மேலே வெளியே போகக்கூடாதுப்பா. 3 மணி வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே தான்ப்பா இருக்கணும். சரி, அப்படி வேலை விஷயமா வெளியே போகணும் வரணும் அப்படின்றவங்க என்ன செய்யணும், எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு பழத்தை நல்லா புழிங்க. ஒரு 2 டம்ளர் ஜூஸுக்கு தண்ணியை ஊற்றுங்க. அதில் கொஞ்சோண்டு உப்பும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும், ரொம்ப வேண்டாம், எல்லாமே ஒரு அரை அரை உப்பு அரை அரை இனிப்பு இருக்கிற மாதிரி வச்சு நல்லா கலந்து 2 டம்ளரையும் குடிச்சிட்டு நீங்கள் வெளியே கிளம்புங்க. கிளம்பும்போது என்ன செய்யணும், ஒரு குடை எடுத்துக்கணும். குடையும் வெள்ளை குடையாக இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லாட்டி கருப்பு குடையிலையுமே உள்ளே வெள்ளை பூசிப்பாங்க, அந்த மாதிரி வெள்ளையாக தெரியும். அந்த மாதிரி குடைகளை எடுத்துக்கிட்டு நீங்கள் வெளியே கிளம்பணும். கண்டிப்பாக தண்ணி பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டே போகணும். போய் அப்பப்போ அந்த தண்ணி தாகம் இல்லாட்டி வெயிலுக்கு வந்து மயக்கம் கிறக்கம் வந்து உசுருக்கு ஆபத்தாக வரக்கூடிய என்ன சூழ்நிலை கூட ஏற்படும். அதனால் கையில் குடை, வாட்டர் பாட்டில் இருக்கணும். கண்டிப்பாக போகும்போது எலுமிச்சை ஜூஸ் குடிச்சிட்டு போகணும். அது உப்பு சர்க்கரை கலந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு அந்த தண்ணி சத்து பற்றாக்குறையை அதை அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுரும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி செய்யுங்க.